ஒருவர் கனவில் பூரானை கண்டால் அது மங்களகரமானது. நிச்சயமாக பிரச்சனைகள் அல்லது பெரிய நெருக்கடியிலிருந்து மீளப் போகிறீர்கள் என அர்த்தம். வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் கனவில் பூரானை கண்டால் நிச்சயமாக வேலை உறுதி. அதோடு ஏற்கனவே வேலையில் இருந்தால் பதவி உயர்வு கிடைக்கும். கனவில் பூரானை பார்ப்பது ஆன்மீக மாற்றத்தின் அறிகுறி என்றும் கூறப்படுகிறது. அந்த உயிரினத்தில் இருக்கும் எண்ணற்ற கால்கள் வாழ்க்கை பயணத்திற்கு சாதகமான சமிக்ஞைகளை கொடுக்கின்றன. உங்கள் கனவில் காணப்படும் பூரான் நம்பிக்கையுடன் நீங்கள் முன்னேற உங்களை ஊக்குவிக்கிறது. நீங்கள் கனவில் ஒரு பூரானை மையப்படுத்தி காட்சிகளை காண்பது பொறுமையின் சின்னத்தை குறிக்கும் என்று ஜோதிட உலகில் கூறுகிறார்கள். உங்கள் கனவில் அதனை கண்டால் தடைகளை நீங்கள் எவ்வாறு பொறுமையுடன் கடக்க முடியும் என்பதை காட்டுகிறது. மேலும் வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு உதவி செய்யவும் உங்களை ஊக்குவிக்கிறது. உங்கள் கனவில் இறந்த பூரானை கண்டால் அது உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான விஷயங்களை உண்டாக்கும் என சொல்லப்படுகிறது. அதாவது உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தை காட்டலாம், அல்லது வேலையில் மாற்றம், அல்லது வியாபாரத்தில் லாபம் ஆகியவற்றை குறிக்கலாம். மேலும் நீங்கள் திருமணத்தை திட்டமிட்டாலும் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் என சொல்லப்படுகிறது.